தமிழர்களுக்கு ஒரு பெருமை பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் செலவில் தர்ம சத்திரம் கட்டியிருக்கிறாங்க. அது எங்கே இருக்குன்னா சிக்ரா அப்படிங்கிற, அதாவது ரத யாத்திரை வரக்கூடிய ஒரு தெரு, அதில் வந்து நகரத்தார் அறுபது கோடி பல மாடி கட்டிடங்கள் இருக்குது. வரக்கூடிய தமிழகத்திலேருந்து போகிறவங்களும் சரி, இந்தியாவிலேருந்து வேறு எங்கிருந்து போகக்கூடிய பக்தர்கள் கூட அங்கே தங்கி அந்த காசி விஸ்வநாதரை தரிசிக்கக்கூடிய ஏற்பாடுகளை அவங்க செஞ்சுருக்காங்க. நேற்று அந்த தர்ம சத்திரத்தை நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில உத்தரப்பிரதேச முதல்வரும் நமது தமிழகத்தை சார்ந்த இப்பொழுது இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களும் அந்த திறப்பு விழாவில் பங்கெடுக்காங்க. இதோடு சேர்ந்து தமிழகத்துடைய சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்களும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்காங்க.
ரகுபதி.
இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
முதல் விஷயமே தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இந்த விஷயத்துல யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் யோகி அரசுக்கு சொல்ல வேண்டும், பிரதமர் மோடிக்கு சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த மொத்த இடமும், அதாவது இருநூத்தி நாற்பது கோடி அதனுடைய மதிப்பு, அந்த மொத்த இடம் சமாஜவாடி பார்ட்டியை சேர்ந்த ரெண்டு மூணு பேர் கையில இருந்தது. அதை மீட்க முடியாம திணறிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா சமாஜவாடி பார்ட்டிக்காரனே அதில் வச்சிருந்ததுல. அந்த நிலம் யாரால் கொடுக்கப்பட்டது, எதற்கு கொடுக்கப்பட்டது என்று கேட்டால், காசி விஸ்வநாதருக்கு நேரடியாக பசும்பால் அபிஷேகம் செல்வதற்காக கோஷாலை வைத்து பசும்பால் இது பண்ணி அவருக்கு பால் அபிஷேகம் பண்ணுவதற்கு, நந்தவனம் வச்சு அவருக்கு மாலை தொடுத்து கொடுப்பதற்கு. எல்லா இடத்துலையுமே திருப்பணி என்றாலே எனக்கு இப்ப பாத்தீங்கன்னா திருமலை திருப்பதிக்கு நந்தவனம் வைத்து இங்கேருந்து பூ பறித்து கொண்டு போகிறதுக்கு சென்னையில சேர்ந்த சிலர் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டில் கொடுத்துருக்காங்க.
ம்
அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதையே ஒரு வேலையாக கொண்டவர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நந்தவனமும் கோஷாலையும் சேர்ந்து அவருக்கு கொடுக்கணும். மற்றபடி யாத்ரீகர்கள் வந்தா தங்கணும்னு கொடுக்கப்பட்ட இடத்தை சமாஜவாடி கட்சி ஆக்கிரமித்து செய்து வச்சிருக்கு. அதான் சொன்னேன், இன்றைய நிலைமையில அது இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய். போய் உடனே யோகிட்ட கொடுத்தாங்க. யோகிட்ட கொடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அந்த இடம் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது. அதுக்கப்புறம் இன்னைக்கு பெரிய பில்டிங், பத்து மாடி கட்டடம், கிட்டத்தட்ட இரநூறு அறைகள் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. ஆகையினால தமிழ் விரோதி, தமிழருக்கெல்லாம் விரோதி அப்படின்னு இந்த மோடியும் யோகியும் இங்க இருந்து கூப்பிடுற எல்லாருக்கும் தெரியணும். அவர்கள் தான் தமிழர் சொத்தை மீட்டு கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது முதல்ல தெரியும். இரண்டாவது, இதனுடைய நிகழ்ச்சியில பேசியிருக்கிறார் நம்மளுடைய இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் ரொம்ப தெளிவா காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஏற்கனவே நாம வந்து நடத்தியாச்சு, காசி தமிழ் சங்கம் எல்லாம் நடத்தியாச்சு.
காசி தமிழ்ச்சங்கம்
கிட்டத்தட்ட அதே விஷயத்தை மீண்டும் மீண்டும் நினைவு கூர்ந்து பேசியிருக்கிறார். எனக்கு என்னன்னா, இந்த திமுக காரர்கள் வந்து ஆன்மீக நிகழ்ச்சிக்கு போகிறார்களோ இல்லையோ, ஜாதி நிகழ்ச்சிக்கு போயிருவாங்க. அதாவது தேவர் சிலைக்கு போனா திருநீர் வைப்பாங்களோ இல்லையோ, போய் நாங்க வந்து தேவருக்கு அதை பண்ண போறோம் இதை பண்ண போறோம்னு பேசிட்டு வருவாங்க. நாங்க ஜாதியே இல்லைம்பாங்க, நான் தேவருங்கிற விஷயத்துல ஜாக்கிரதையா இருப்பாங்க. மற்ற இடத்துக்கெல்லாம் பேருக்கு தே ஜாதி எடுத்துருவாங்க, தேவருக்கு எடுக்க முடியாது.
இல்லை, அதுக்கு தான் இந்த அரசுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி ஒரு கவிதையாகவே எழுதியிருக்கிறார் வைரமுத்து.
ம்
அவர்களுக்கு பின்னூட்டமாக இருப்பதை ஜாதியாக பார்க்கக்கூடாது.
ம்
அது உவே சாமிநாதையராக இருந்தாலும் சரி, வ உ சிதம்பரம் பிள்ளையாக இருந்தாலும் சரி, முத்துராமலிங்க தேவராக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து ஒரு ஜாதி அடையாளமாக பார்ப்பது நம்மள்கிட்ட தான் பிழையே தவிர அவர்கள்ட்ட இல்லைன்னா ஒரு
அதுதானே சார் எல்லா தெருவுக்கும் பொருந்தும். இப்போ நாட்டுக்கோட்டை செட்டியார் அவர்கள் மீட்டிருக்கிறார்கள்னு அவங்க தமிழ்நாடு அரசை கூப்பிட்டு தான் ஆகணும்.
ம்
அவங்களும் ஒரு கூப்பிட்டாங்க, கூப்பிட்ட உடனே இங்கே வந்து ரகுபதி செல்கிறார், யாரும் சந்தேகம் இல்லை.
இவரும் பக்திமான் தான் நமக்கு. அதுலேயும்
அப்போ இவர்கள் எங்கே பள்ளியிலிருக்கிறார்கள்ங்கிற இடத்த நான் காமிக்கிறேன். அந்த இடத்துல ரொம்ப அற்புதமா நம்மளுடைய சிபிஆர் பேசியிருக்கிறார். அந்த ஸ்பீச் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க தயவு செய்து ஸ்ரீ டிவியில் இருக்கிற எல்லாருமே அதை அந்த ஸ்பீச் படிக்கணும். ஆகனால இந்த தேசம் ஒன்றாக இருக்கிறது, வடக்கு தெற்கு என்று எதுவுமே இல்லை. இந்த தேசத்துல எல்லாரும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை மீண்டும் காசி நிரூபித்திருக்கிறது. அப்படிதான்.
அந்த ஒரு நேரம்னு ஒன்று இருக்குல்ல, அது எந்த நேரத்தில் நடந்திருக்குன்னு. நேற்று முழுக்க சமூக வலைதளங்கள்ல மோடி ஏட்ஸ் தமிழ் அப்படின்னு இந்த டிஎம்கே ஐடி மூலமாக பீகார்ல அவர் பேசிய பிரச்சாரத்தை வைத்து இங்க பேசினாங்க. இன்று அவருடைய தொகுதி வாரணாசிங்கிறது மோடியுடைய தொகுதி, அங்க தமிழர்கள் சேர்ந்து கட்டிய சத்திரத்தை நாட்டுக்கு ஒப்படைச்சிருக்கிறாரு யோகி.
இல்லை, இதை பத்தி மோடி கவலையே படலை. மோடி எது தர்மமோ அதை பண்ணிட்டு இருக்கிறார், யோகி எது தர்மமோ அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. மோடி பேசினது திமுக பீகாரிகளை இழிவு செய்கிறதுன்னு பேசியிருக்காரு. அதுக்கு ஏகப்பட்ட உதாரணம் இருக்கு. ஆர் எஸ் பாரதி பேசியிருக்கார், பொன்முடி பேசியிருக்கார், துரைமுருகன் பேசியிருக்கிறார், ஆராஜா பேசியிருக்கிறார். பேசாத ஆள்களே கிடையாது. இவங்க என்னென்னலாம் பேசியிருக்கா, வடக்கன்ஸு, பான் பராக் வாயன், அந்த வாயன், இந்த வாயன், கக்கூஸ் கழுவ, தயாநிதி மாறன் வரைக்கும் எல்லாரும் பேசியிருக்காங்க. பேசாதது அவர் சொல் அவர் சொன்னது திமுக செய்கிறது, அந்த திமுக இண்டி கூட்டணியில் இருக்கிறது அப்படிங்கிறத அவருடைய. உடனே தமிழர்களை மோடி அவமதித்து விட்டார். எந்த தமிழர்களே, நீ தமிழனே கிடையாது, நீ திராவிடனாச்ச.
அதுதான்
அதாவது அவமரியாதை என்று வந்தால் தமிழன், பெருமை என்று வந்தால் திராவிடம். அப்ப திராவிடத்தை அவமதிச்சுட்டார்னு சொல்ல முடியாதுல்ல, சொல்ல வேண்டியதானே. தமிழனை எங்க தமிழனை அவமதிச்சார்? திமுக காரனை அவமதிச்சார், அவமதித்தார். அவமதிக்கல, குற்றத்தை சொன்னார், அம்பலப்படுத்தினார்.
உண்மையை சொன்னார், அம்பலப்படுத்தினார்.
அப்படின்னா இவன் என்ன சொல்லணும்? திராவிட இனத்தை பேசிவிட்டாருல சொல்லணும். அதை ஏன் பேசல? அதனால திமுக நேற்று ஒரே நாள்ல திமுக வெளுத்து போச்சுங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, மாலை முரசு, பாலிமர் இவங்கெல்லாம் வாதம் நடத்தினாங்க. வாதத்தினுடைய தலைப்பே மோடி திமுகவை இப்படி சொல்லியிருக்காருங்கிறது தான் வாதத்தினுடைய தலைப்பு. தமிழர்களைன்னா அவங்க வைக்கல. ஆனா இதுக்குன்னு ஊபிசால நடத்தப்படக்கூடிய சில ஊடகம் மோடி தமிழர்களை அவமதித்து விட்டாருன்னு தலைப்பு வச்சிருக்காங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். நான் கூட என்ன ஆக போதோ இனிமே பாலிமருக்கும் மாலை முரசுக்கும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். எவ்வளவு தைரியமா சொல்லுகிறார்கள் திமுக காரங்க. அதான் தமிழர் மீது தாக்குதல்னு சொல்றாங்க, இந்த டிவியெல்லாம் உண்மையை சொல்றாங்களே, இனிமே என்ன ஆகுமோ?
சங்கிகளாக மாறிய வீடியோ மீடியாக்கள், ஏன்னா கோடி மீடியான்னு நார்த் இந்தியாவில சொல்றது மாதிரி இங்கேயும் சொல்லுவாங்க.
ம் ஆஹ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால நடந்தது அற்புதமா நடந்திருக்கு. இங்கேருந்து நிறைய பேர் போயிருக்கிறாங்க. நிகழ்ச்சி ரொம்ப நல்லா இருந்திருக்கு. யோகி ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். எல்லாரும் ஒரு சந்தோஷமான மனநிலையில் வந்திருக்கிறார்கள். இதுதான் தமிழகத்தை சேர்ந்த குறிப்பாக இதுக்கெல்லாம் சிதம்பரம் என்ன பண்ணாரு, அவர் அதே கம்யூனிட்டிக்காரர் தான். கார்த்தி என்ன பண்ணாரு, அதே கம்யூனிட்டிக்காரர் தான். இவங்கெல்லாம் ஒண்ணுமே செய்யலை என்பதை அந்த மக்கள் இனிமே வெளியில் சொல்லுவார்கள். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.